வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சசிபெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சசிபெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம்.
சசிபெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம்.
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
சசிபெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
சசிபெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, மூடிவிடு, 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 மது கடைகளை மூடிவிடு. அமல்படுத்து, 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 மது விலக்கை அமல்படுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சசி பெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து. இல்லைனா, இல்லைனா,
ஒரு நிமிஷம் பிடிங்க, அப்படியே வீடியோ எடுங்க.
இல்லைனா, இல்லைனா, வெடிக்கும் பார், வெடிக்கும் பார். ஜல்லிக்கட்டு புரட்சி போல,
ஜல்லிக்கட்டு புரட்சி போல,
ஜல்லிக்கட்டு புரட்சி போல,
ஜல்லிக்கட்டு புரட்சி போல,
மது புரட்சியை வெடிக்கும் பார்,
மது புரட்சி வெடிக்கும் பார்,
மது புரட்சியை வெடிக்கும் பார்.
மது புரட்சி வெடிக்கும் பார்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சசி பெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம்.
சசிபெருமாள்.